வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ப்ரீபெய்ட் ரீசார்ஜ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது Jio, Airtel, வோடஃபோன் அதோடைய ரீசார்ஜ் ரேட்டை வந்து மாற்றிருக்காங்க. Jio, Airtel வந்து இன்னையிலேருந்து நடைமுறைக்கு வந்து வருது. வோடஃபோன் வந்து நாளையிலேருந்து வந்து நடைமுறைக்கு வருது. அதில் என்னென்ன அமௌண்ட்டு என்னென்ன இதில் மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamizhan YouTube சேனலுடைய டிஸ்கவுண்ட்டு அப்புறம் ஆஃபரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மொபைல் நெட்வொர்க் தொடங்கப்பட்ட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நெட்வொர்க் வந்து இருந்தது. அதாவது யூனினார், BSNL, Reliance அந்த மாதிரி நிறைய நெட்வொர்க் வந்து முன்னாடி வந்து இருந்துட்டு இருந்தது. அப்போல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு அல்லது ஒரு மாதத்துக்கே 10 ரூபாங்கிறது ரீசார்ஜ் பண்ணி தான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவோம். நிறையா பேருக்கு மிஸ்டு கால் கொடுத்து அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டு இருந்தோம். எப்போ Jioங்கிற ஒரு நெட்வொர்க் வந்து மக்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்க ஆரம்பிச்சதோ அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே டேட்டா வந்து அதிகமாக யூஸ் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா ரீசார்ஜ் பண்ணுவோம். அதில் வந்து 3 ரூபா GST அந்த டேக்ஸ்லாம் போக ஒரு 7 ரூபா வந்துருக்கும். அதுலேருந்து கால் பண்ணி தான் பேசுவோம். நிறையா பேருக்கு மிஸ்டு கால் கொடுத்து தான் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டேட்டா அப்படிங்கிற ஒரு இது குட்டில் கொண்டு வந்தோடனே அன்லிமிட்டட் டேட்டான்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து கொடுத்து மக்களை வந்து சோம்பேறியாக்கி நிறைய ஏமாற்றி இப்போ அதிகமான அமௌண்ட்டில் வந்து இப்போ வரைக்கும் வந்து வச்சிட்ருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தா நம்ம வந்து முன்னாடி யூஸ் பண்ணுறோம்னா ரீசார்ஜ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இப்போ வந்து கால் பண்ணி பேச முடியும். முன்னாடி நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோமோ இல்லையோ கால் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இருந்தது. அதுக்கு அதை வச்சு நம்ம யார் கால் பண்ணால் நம்ம ரீசார்ஜ் பண்ணி திருப்பி பேசிக்கலாம். அதுக்கப்புறம் மெசேஜ் அதிகமாக அனுப்புவோம். ஆனால் இப்போ அந்த மெசேஜ் அனுப்புகிற பழக்கங்கிறது ரொம்ப வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ இருக்க போட்டியில் Jio உள்ளே வந்த பிறகு அந்த டேட்டா, அதாவது அன்லிமிட்டட் டேட்டா அப்படின்னு கொண்டு வந்தோடனே நிறைய பேர் அந்த டைமில் வந்து மாற ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நெட்வொர்க்காக குறைஞ்சிட்டே வந்தது. இப்போ மார்க்கெட்டில் ரன்னிங் ஆகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4-8 நெட்வொர்க் தான். ஒன்று 5G வரைக்கும் வந்துட்டேன் Jio, Airtel இவங்க ரெண்டு பேர் தான் வந்து போட்டி வந்து அதிகம். அதுக்கப்புறம் பேசிக்காக இன்னும் 4Gக்கே வராத 3G நெட்வொர்க்கான BSNL, அப்புறம் 5G இப்போ கொண்டு வந்திருக்க வோடஃபோன் Vi, அதாவது Vi தான் வோடஃபோன் சொல்லுவாங்க. இது ரெண்டு நெட்வொர்க் வந்து ஸ்லோவாக தான் இருக்குது. போட்டியே வந்து பார்த்திங்கன்னா அந்த Jioவுக்கு Airtelக்கு தான். Jio வந்து ரீசார்ஜ் ரேட்டை வந்து ஏற்றிட்டாங்க. அதை பார்த்துட்டு Airtel வந்து மாற்றிட்டாங்க. அதை பார்த்துட்டு வோடஃபோன் வந்து மாற்றிட்டாங்க, அதாவது Vi மாற்றிட்டாங்க. அது என்னென்ன ரேட்டு வந்து இப்போ கொடுக்குறாங்க, முன்னாடி என்ன ரேட்டு வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன அமௌண்ட் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்று புரியும். அதனால் நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க என்னென்ன நெட்வொர்க் என்னென்ன அமௌண்ட் வந்து கொடுக்குறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Jio. Jioவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக், அதாவது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி டேட்டா இல்லாமல் டோட்டலாக ஒரு 2 GB data மட்டும் தான் வரும். அந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி 155 ரூபா வந்து இருந்தது. இப்போ அந்த பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 189 ரூபா வந்து வருது. இது வந்து உங்களுக்கு 28 நாள் தான். அதுக்கப்புறம் 209 ரூபாய்க்கு வந்து ஒரு நாளைக்கு 1 ஜிபிங்கிற கணக்கில் முன்னாடி வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது 249 ரூபா. இந்த பக்கம் வந்து நான் வந்து பழைய ரீசார்ஜ் வந்து கொடுக்குறேன், இந்த பக்கம் வந்து புது ரீசார்ஜ் வந்து கொடுக்குறேன். கீழே வந்து என்ன பேக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன், அதை பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். மூணாவதாக 239 ரூபா. 239 ரூபா பண்ணால் போதும், 1.5 ஜிபி வந்து 28 நாளைக்கு வந்து முன்னாடி வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 299. அதுக்கப்புறம் 299 ரீசார்ஜ் வந்து முன்னாடி 2 ஜிபி வந்து கொடுத்துருந்தாங்க, இப்போ அது 349. அதுக்கப்புறம் 6 மாதம் சொல்லிட்டு நம்ம பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதாவது சாரி அதாவது 3 மாதம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பேக் முன்னாடி 666ன்னு சொல்லிட்டு இருந்தது. ஒரு நாளைக்கு 1.5 ஜிபிங்கிற கணக்கில் 84 நாள் வந்து வந்துட்டு இருந்தது. இப்போ அது வந்து 799 மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் 719 ஒரு நாளைக்கு 2 ஜிபி, அது 859 வந்து மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் 999ங்கிறது 3 ஜிபி ஒரு நாளைக்கு, அது இப்போ 1199 ரூபா வந்து ஆக்கிட்டாங்க. கடைசியாக பார்க்குற பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கான பேக்கு. இது முன்னாடி 2999 ரூபா இருந்தது, ஒரு நாளைக்கு 2.5 ஜிபி அப்படிங்கிற கணக்கில். இப்போ 3599 ரூபா வந்து வந்துருச்சு. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன வச்சுருக்காங்கன்னா, முன்னாடி நீங்கள் வந்து நார்மலாக ரீசார்ஜ் பண்ணாலே 5G வந்து யூஸ் பண்ணுற ஒரு இது இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் இந்த ரீசார்ஜ் எதனா ஒன்று பண்ணியிருந்தீங்கன்னா 2 ஜிபி அல்லது அதுக்கு மேலே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருந்தால் தான், ஒரு நாளைக்கு பண்ணியிருந்தீங்கன்னா பேக்கில் இருந்தால் தான் உங்களால் அன்லிமிட்டட் 5G வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற செக்கை வந்து Jio வந்து வச்சுட்டாங்க இப்போது. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா Airtel. இது உங்களுக்கு முன்னாடி இருந்தது ஒரு அமௌண்ட்டாகவும் இப்போ கரண்டில் இருக்கிறது ஒரு அமௌண்ட்டாக வந்து கொடுக்குறேன். நீங்கள் பழைய பேக் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா நேற்று உங்களுக்கு அந்த பழைய பேக்கே வேலிடிட்டி வந்து வந்துட்டு இருந்திருக்கும். இன்னிலேருந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த புது ரீசார்ஜ் தான் வந்து பண்ணணும். இப்போது முதல்ல நம்ம பார்க்க போகிறது Airtelல பழைய பிளானு, அதாவது 179 ரூபாங்கிற பிளானு. இது முன்னாடி மொத்தமாக ஒரு மாதத்துக்கு 2 ஜிபி அப்படிங்கிற கணக்கில் வந்து வந்துட்டு இருந்தது. இப்போ இது 199 ரூபா வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 265 ரூபாய்க்கு 1 ஜிபி வந்து முன்னாடி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதை 299 ஆக்கிட்டாங்க. 299 ரூபாய்க்கு 1.5 ஜிபி வந்து பண்ணிட்டு இருந்தோம். அது இப்போ வந்து 349 ரூபா வந்து ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 மாத பேக்கில் முன்னாடி 719 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 1.5 ஜிபிங்கிற கணக்கில் 719 ரூபா பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அது வந்து 859 வந்து மாற்றிட்டாங்க. ரெண்டாவது 839 ஒரு நாளைக்கு வந்து 2 ஜிபி பண்ணிட்டு இருந்ததை இப்போ 979 வந்து மாற்றிட்டாங்க. ஒரு வருஷம் பேக்கு 299 ரூபா இருந்தது ஒரு நாளைக்கு 2 ஜிபி, அது இப்போ 3599 ஆக்கிட்டாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா Airtel க்கு உள்ளது. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வோடஃபோன், அதாவது Vi உள்ளது. இது உங்களுக்கு முன்னாடி 179 ரூபா இருந்தது. மொத்தமாக ஒரு மாதத்துக்கு 2 GB வரும். இப்போ அது வந்து 199 ரூபா ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் 269 ரூபா பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு 1 ஜிபிங்கிற கணக்கில் 28 நாள் வந்துட்டு இருந்தது. அது இப்போ 299 ரூபாவும். மூணாவதாக 299 அப்படி இருந்தது 1.5 ஜிபி வந்து இப்போ 349 ரூபா வந்து ஆக்கிட்டாங்க. அப்புறம் 3 மாதத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 719 ரூபா இருந்து ஒரு நாளைக்கு 1.5 ஜிபி இருந்தது வந்து இப்போ 859 ரூபா வந்து ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி 3 மாதம் உள்ளது 839 ரூபா இருந்தது 2 ஜிபி ஒரு நாளைக்கு, அது வந்து 979 ரூபா வந்து ஆக்கிட்டாங்க. கடைசியாக ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2899 ரூபா இருந்தது ஒரு நாளைக்கு 1.5 ஜிபி, அது இப்போ 3499 ரூபா ஆகிட்டாங்க. இதுதான் இந்த 3 நெட்வொர்க் உள்ளது. Airtel உம் Jioவும் இன்னையிலேருந்து நடைமுறைக்கு வந்து வருது. வோடஃபோன் மட்டும் 4லேருந்து வருது. நீங்கள் பழைய பேக் வந்து ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பழைய பேக்கே வேலிட் வந்து கண்டினியூ ஆகும், அந்த அமௌண்ட்டே கண்டினியூ ஆகும். நீங்கள் புது பேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டாது. அது வந்து கூகுள் பேலே ஃபோன்பேலே பண்ணாதீங்க, ஆப்பில் வந்து பண்ணுங்கள். அப்படி பண்ணுறப்ப தான் அந்த ஆப் அந்த ஆஃபர் இருந்தால் காட்டும். சில பேர் வந்து பண்ணிடுறாங்க, ஆனால் அந்த ஆப் வந்து அந்த பேக்கேஜ்லேருந்து தூக்கிடுறாங்க. Jioலாம் தூக்கிட்டாங்க பார்த்தீங்களா சில பேக்கெலாம், அதெல்லாம் அந்த வெப்சைட்லேயே காட்டலை. அதெல்லாம் வந்து பண்ணினா வேலை செய்யாது. அதனால் இது பண்ணுறப்போ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ரீசார்ஜ் தொகை ஏறினதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன பயமாக இருக்குன்னா, இப்போ இதை மாற்றுறதால DTH மாற்றுவாங்களோ அப்படிங்கிற வந்து கொஞ்சம் பயம் இருக்குது தான். ஏற்கனவே நிறைய அமௌண்ட் ஏற்றி 250 300 அப்படிங்கிற பேக்கேஜ் ஏற்றியே போயிட்டாங்க. மக்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி பார்க்கறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க இதெல்லாம் அப்படியே ரேட் ஏற்றிட்டே போயிட்டு எல்லாரையும் மக்கள் வந்து அந்த பிளாக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்லாம் ஃபைபருக்குள்ளே கொண்டு வர மாதிரி கணக்கு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மந்த்லி ரீசார்ஜ்லேயே ஃபோனுக்கு, அப்புறம் நெட்டுக்கு, அதுக்கப்புறம் DTH எல்லாம் ஒரே இதில் வர மாதிரி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. அதனால தான் இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. Jioவில் வந்து ஏர் ஃபைபர் வந்து ஏற்கனவே லான்ச் ஆகி எல்லா இடத்துலையும் வந்து வந்துட்டுருக்கு. ஆனால் 5G இருக்கிற டவரில் மட்டும்தான் அந்த ஃபைபர் வந்து கொடுக்க முடியும். அதே மாதிரி Airtelலையும் வந்து ஏர் ஃபைபர் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து பாண்டிச்சேரியில் வந்து ரன்னிங்கில் இருக்குது. இன்னும் ஒரு 2-3 மாதம் ஆனால் விழுப்புரத்துக்கு வரும். அதுக்கப்புறம் நான் இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து அந்த ஃபைபரை கான்செப்ட் பண்ணி தான் ரீசார்ஜ் தொகையெல்லாம் அதிகமாகிட்டு போகிறாங்க. இது வந்து என்னோடய பார்வையில் வந்து சொல்கிறேன். இது பற்றி உங்களுக்கு என்ன கமெண்ட் தெரிவிக்கணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை பார்க்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.